தம்பி, அப்படின்னா என் பொண்ணை இங்கேருந்து கூட்டிகிட்டு போ. இல்லை உன் தங்கச்சி தான் முக்கியம், உன் தங்கச்சி தான் உன் வீட்டுக்கு வரணும் போகணும் அப்படின்னா என் பொண்ணை விட்டுருப்பா. தயவு செஞ்சு என் பொண்ணை நான் பார்த்துக்கிறேன். இதை தான் நான் சொல்லணும்னு உன்கிட்ட விருப்பப்பட்டேன். இதுக்கு மேலே நீ தான் முடிவு பண்ணணும். நாங்கள் முடிவு பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை தம்பி, ஒன்றுமே இல்லை. என்ன சார் பேசுகிறீங்க? என்னோட அப்பா அம்மா சின்ன வயசில் எங்களை விட்டுட்டு இறந்துட்டாங்க சார். அப்படி இருக்கும்போது நாங்கள் இப்போ திடீர்னு நீங்கள் எப்படிலாம் சொன்னால் எப்படி சார் நாங்கள் ஏற்றுக்க முடியும்? ஆ சொல்லுங்கள், எப்படி சார் நான் ஏற்றுக்க முடியும்? சார் ப்ளீஸ் சார், நான் சொல்கிறத கேளுங்க. அஹ், இ- இது என் தங்கச்சி ஒரு கண்ணுனா உங்கள் பொண்ணு அஞ்சு இன்னொரு கண்ணு சார். ரெண்டு கண்ணையும் எ- எப்படி சார் நான் ஒரு கண்ணை எடுத்துகிட்டு ஒரு கண்ணுல பார்வை இருக்க முடியும்? ரெண்டு கண்ணும் தானே சார் எனக்கு வேணும், தேவைப்படுது பார்வை. இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டால் இது என்னோட ரெண்டு கண்ணுமே என்னோடது சார். நான் அதுதான் வேணும் இதுதான் வேணும்னு சார் நிஜமாக சொல்லவே முடியாது சார். என் தங்கச்சி பண்ண தப்பு தான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் ஆனால் சார் நீங்கள் தயவு செஞ்சு இன்னொரு டைம் அந்த கேள்வியை கேட்காதீங்க சார். என்னால் எனக்கு இதுலேருந்து பதில் வ சொல்ல தெரியல சார் எனக்கு. அது எப்படிப்பா உன் தங்கச்சி சொல்லிருச்சு, நான் இப்படி தான் பேசுவேன் உங்கள் பொண்ணுக்கிட்ட, இப்படி தான் பண்ணுவேன் இப்படி தான் பேசுவேன்னு சொல்லிடுச்சு. இதுக்கு மேலேயும் உன் தங்கச்சி அப்படி சொல்லும்போது என் பொண்ணை அங்கே விட்டேன்னா உன் தங்கச்சி உன்னோட வீட்டுக்கு எப்பப்பெல்லாம் வருதோ அப்பப்பெல்லாம் என் பொண்ணை அப்படி தான் பேசும், அதுவே சொல்லிடுச்சு. அப்படி இருக்கும்போது நான் எப்படிம்மா அனுப்புறது? சார் புரியுது சார், உங்க நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனால் என் தங்கச்சியை நான் ஒதுக்கி விட முடியாது சார். அந்த பிள்ளைக்கு என்னையும் விட்டால் யாருமே கிடையாது. அந்த பிள்ளைக்கு நானே நான் எனக்கு அந்த பிள்ளை அப்படி தான் சார் இப்போ இருக்கிறோமே நாங்கள். இப்போ திடீர்னு உன் கூட பேச முடியாதுமா, நீ எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு கேட்க முடியாது சார். நான் சொல்லவும் முடியாது. மா உங்களுக்கு அது புரியுதா? சாருக்கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன். நீங்களாவது சொல்லி சாரை கொஞ்சம் புரிய வைங்க. மா உங்களை தான் கேட்குறேன், நீங்களா சொல்லி சார்கிட்ட கொஞ்சம் புரிய வைங்கம்மா.
இங்கே பாருங்க, அந்த தம்பி சொல்கிறதுல நியாயம்தான் இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ உங்ககிட்ட யாராவது வந்து இந்த கேள்வி கேட்குறாங்கன்னு வைங்க, நான் முக்கியமா இல்லை அஞ்சு முக்கியமான்னு கேட்டால் நீங்கள் யாருங்க முக்கியம்னு சொல்லுவீங்க? என் பொண்ணு முக்கியம்தான், என் பொண்டாட்டி முக்கியம் தானங்க சொல்லுவீங்க. அது மாதிரி அந்த பையன்கிட்ட போய் உன் தங்கச்சி முக்கியமா என் பொண்ணு முக்கியமான என்னங்க பேச்சு இதெல்லாம்? அந்த தம்பி எப்படி சொல்லும் உடனே சொல்லுங்க, எப்படி சொல்லும்? இப்போ அந்த பொண்ணுக்கு அம்மா அப்பா எல்லாம் இருந்தாங்கன்னா எனக்கு அஞ்சு தான் முக்கியம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு கிளம்பிருங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மான்னு யாருமே கிடையாது, அண்ணன் தங்கச்சின்னு யாரு கிடையாது. ஒரே ஒரு அண்ணன் இந்த பையன் மட்டும்தான் அந்த பொண்ணுக்குன்னு. இந்த பையனுக்கும் தங்கச்சின்னு அந்த பொண்ணு மட்டும்தான் உறவுன்னு. அதையும் நீங்கள் விட்டுட சொன்னால் அது சரி வராதுங்க. நீங்கள் புரிஞ்சு பேசுகிறீங்களா புரியாமல் பேசுகிறீங்களா நானா எனக்கு தெரியாது. ஆனால் இப்படிலாம் பேசாதீங்க, சரியா?
சரஸ்வதி, என்ன சரஸ்வதி நீ பேசுற? என்ன பேசுறேன்னு கேட்டேன். ஏன்னா புரிஞ்சுதான் பேசுறேன், புரியாமலாம் ஒன்றும் பேசல சரஸ்வதி. அப்போ என் பொண்ணுங்க அந்த அந்த பொண்ணு எது என்ன வேணாலும் பேசி என் பொண்ணை என் பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் கேட்டுட்டு இருக்குமா சொல்லு? எல்லாமே அந்த பொண்ணு கேட்டுட்டு இருக்கணுமா என் பொண்ணு அந்த பிள்ளைகிட்டா?
முன்ன பின்ன அப்படிதாங்க இருக்கும். போக போக எல்லாமே சரியாகிடும். அதுக்காக நீங்கள் சண்டை போட்டு இப்போவே ஒரு சின்ன விஷயத்த பெருசாக்குனா கல்யாணம் பண்ண புதுசில் எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு பிரச்சனை தான் இதுவும். போக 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 அதுவே தானாக பழகிடும், சரியாகிடும். நீங்கள் ஏங்க அப்படி வெடுகால் வெட்டிட்டு இருக்கீங்க? பாவம் அந்த பையன், மறுவீடு வந்த பையனை நல்லபடியாக சாப்பிட வச்சு அனுப்பிச்சி விடுங்க. சும்மா நீ முக்கியமா அவங்க முக்கியமா என்னப்பா இப்படின்னா முத நாளே அந்த பையனை போட்டு இப்படி கொடைச்சல் கொடுக்குறீங்களே, உங்களுக்கே இது நல்லா இருக்கா?
சரஸ்வதி, நீ என்னமோ பண்ணு. உன் பொண்ணு போச்சுன்னா நீ கூட்டிகிட்டு கிளம்ப சொல்லு. நான் ஒன்றும் சொல்ல சொல்கிறதுக்கு இல்லை. ஆமாம், எனக்கு என்ன தேவையோ நான் மட்டும் கத்திட்டு கிடக்கணும்னு நான் ஒன்றும் இதில் சொல்கிறதுக்கு இல்லை சரஸ்வதி. அந்த பிள்ளை போச்சுன்னா கூட்டிகிட்டு இந்த பையனை கிளம்ப சொல்லு, அவ்வளோதான். நீ அஞ்சுக்கிட்ட கேட்டு என்னன்னு சொல்லு.
அஞ்சு, என்னடி சொல்ற? என்ன சொல்ற? சாப்பிட்டுட்டு கிளம்புறீங்களா? இன்னொரு நாள் வேணா வாங்க. அம்மா சரிம்மா.
என்ன சரியா?
என்னப்பா?
என்னம்மா சரிங்கிற? அப்ப நீ அந்த பையன் கூட போறியா இப்போ கிளம்பி?
ஆ ஆமாப்பா. ஆ ஏன்னா பா உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. ஆ ஆனால் அப்பா வேற என்னப்பா பண்ண நான்?
அஞ்சு, நீ போறது போ. ஆனா திரும்ப எப்பவாவது வந்து அவங்க தங்கச்சி அதை பேசினாக இதை பேசினாக என்னை அப்படி திட்டினாக இப்படி திட்டினாகன்னு திரும்பி வந்து அப்பா கிட்ட எதை பத்தியும் சொல்லக்கூடாது. நான் சொல்லிக்கிறேன் உனக்கிட்ட இப்பவே. திரும்பி வந்து அப்பாட்ட ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருந்தா அப்புறம் அப்பா என்ன ஆவேன்னு தெரியாதுமா. அதையும் நான் உன்கிட்ட விளக்கமா சொல்லிட்டேன். என்னம்மா?
இல்லைப்பா, நான் எதை பற்றியும் உங்ககிட்ட வந்து இனி சொல்ல மாட்டேன்ப்பா. என்னோட ஃபேமிலி விஷயத்த நான் எனக்குள்ளே வச்சுக்கிறேன்ப்பா. என்ன பண்ணுறது, பண்ணது பண்ணியாச்சு, தப்பு பண்ணது பண்ணது தான். என் மொதல் வாழ்க்கை உண்மைதானப்பா, உண்மையை தானே அவங்க என்கிட்ட பேசுகிறாங்க, பொய்யே எதுவுமா பேசுகிறாங்க சொல்லுங்க? இல்லை இல்லை, எல்லாமே உண்மைதானே, நடந்த விஷயம் தானே. வாங்க கிளம்பலாம். ஜி, அந்த பையன் இப்பதான் வந்துச்சு, சாப்பிடாம கிளம்பலாங்கிற என்னடி பேச்சு இது? மா அப்புறம் கிளம்புறது இல்லையா? கூப்பிட்டுட்டு நிக்கிறாருல்ல. மா சாப்பாடெல்லாம் ஒரு இதுல பேக் பண்ணிட்டா நாங்க வீட்டுல போய் கூட சாப்பிட்டுக்கிறோம். என்ன வீட்லயா? வந்துட்டு நம்ம வீட்டுல சாப்பிடாம அங்க போய் சாப்பிடுறீங்கிற?
தம்பி, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இன்ன வரைக்கும் அழுதுட்டு இருக்கியா? அதை விடவே மாட்டீங்களா? சரி விடுப்பா, நான் சொன்னது தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. விடு, அழாத. இல்லை சார், கஷ்டமா இருக்கு. நீங்க இப்படி எல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார். அதுதான் கொஞ்சம் நினைச்சு பார்த்தா ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு சார், வேற ஒன்றும் இல்லை. என்னப்பா பண்றது, என் பொண்ணு என் முன்னாடி வந்த அழுகவும் கஷ்டமா போச்சு. உங்க தங்கச்சிகிட்ட போய்கிட்டு அப்படிதான் பேசுவேங்குது. அப்ப நினைச்சு பாரு என்னோட நிலைமையா. அப்புறம் எனக்கு கோவம் வருதா இல்லையா? எல்லாம் ஓகே தான் சார். டைம் ஆயிடுச்சு. அஞ்சு, நீங்க வேணா இருந்துட்டு வர்றதுன்னா இருங்களே, பரவாயில்ல.
ஆ சொல்லுங்க.
நான் நாளைக்கு கூட உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நீங்களும் இருக்கிறதுனா ஓகே, இல்லைன்னா நான் உங்க கூட வரேன்.
என்னம்மா அந்த தம்பி அந்த தம்பி இருங்கன்னு சொல்லுது, இருன்னு சொல்லுது, நீ என்னடானா போறேன் போறேங்கிற?
இல்லப்பா, அவங்க ஃபர்ஸ்ட் வந்த உடனே கூப்பிட்டாக, பாவம் சாப்பிடவும் இல்லாமல் கிளம்புறேங்கிறாங்க. மா சாப்பாடெல்லாம் ஒரு இதில் பேக் பண்ணி கொடு, நான் போயிட்டு வீட்டில் அவங்களுக்கு கொடுக்குறேன். போகிற போகிறேங்கவும் என்னங்க பண்ணுறது? சரிங்க, சாப்பாடெல்லாம் ஒரு டிஃபன் பாக்ஸில் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறேன், அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறட்டும்.
என்னமோ பண்ணுங்க, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
பா புரிஞ்சுக்கோங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. உங்கள் சூழ்நிலை எனக்கு புரியுது, ஆனால் இவரையும் நினச்சி பாருங்க.
அது உண்மைதான்ப்பா இவர் ஃபீல் பண்றது. அதனால தான் நான் சொல்றேன். மா நீ எடுத்து கொடு. சரி விடுங்க, அவ வாழ்க்கை அவ பார்த்துக்கட்டும், நல்லபடியா இருப்பான்னு அவ நினைக்கிறா இருப்பேன்னு. நம்ம எதுக்கு நடுவுல? அவ வாழ்க்கையை அவ பார்த்துக்கட்டும், விடுங்க.
சரி, இதுக்கு மேல அப்பா அப்படிப்பா, அப்பா இப்படிப்பா, அப்பா அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்பாட்ட வந்து நிற்க கூடாது. நான் அதையும் இப்பவே சொல்லிடுறேன்.
இல்லப்பா நிஜமா நான் வந்து நிக்க மாட்டேன்.
சரிம்மா, அதுக்கு மேல உன்னோட விருப்பம், நான் என்ன சொல்றது?
இல்லப்பா வரமாட்டேன். சரிங்க, நான் கொண்டு போய் எடுத்து கொடுக்குறேன்.
ஆ போ. இப்போ எங்க கிளம்புறா? இப்போ எங்க கிளம்புற? இப்படி என்ன சொன்னேங்கிறதுக்காக சோனி இப்படி பண்ற? சோனி இங்க பாரு சோனி.
எங்கேயும் போறேன், என்னமோ பண்றேன். நீங்க எதுவும் என்கிட்ட எதுவும் கேட்க கூடாது. கூடாதுன்னா கூடாது. உங்க குழந்தைய நீங்களே பாத்துக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏ சோனி விளையாடுறியா? குழந்தை உள்ள படுத்திருக்க, நீ இப்படி பாட்டு போட்டு வந்துட்டு இருக்க. என்னப்பாச்சு அருணு? பா ஒன்றும் இல்ல சோனி, தயவு செஞ்சு உள்ள வா. அப்பா என்ன விஷயம்னு கேக்குறாரு. ஏன் தேவையில்லாம லீக் பண்ணிட்டு உள்ள வான்னா வா. எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க பாரு. சரவணன் நிக்கிறாரு. வா சோனி.
என்னடி அவன் வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கான், நீ என்னடானா நின்னுட்டே இருக்க? உங்களுக்கு தெரியாது, இவரே நல்லா இங்க வந்து நடிச்சிட்டு இருக்காரு உங்ககிட்ட. இவர் சன் செய்யறதெல்லாம் எனக்கு மட்டும் தான் தெரியும். சொல்றதுக்கு ஒரு இதுக்கும் கேட்க மாட்டேங்கிறாரு. இப்ப இங்க வந்து பேசிட்டு இருக்காரு. அதான் சொல்லிட்டேன், அவரோட பையனை அவரே பாத்துக்கட்டும், நான் கிளம்புறேன், அவ்வளவுதான். எங்கடி கிளம்புற? உன் பையனை அவன் பாத்துக்குவானா? அவன் ஒரு நிமிஷம் பாத்துக்குவானாடி? ஏ கிறுக்கி, லூசு மாதிரி பேசாம போ சோனி. இப்பதான் கிளம்புறாளாம், கிளம்புறா. போடி எங்கிட்டு. நான் உண்மையாதான் அத்தை சொல்றேன். நான் என்ன பொய் சொல்றேன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? நிஜமா கிடையாது. கொஞ்ச நேரம் பாத்துக்கங்க, நான் கொஞ்சம் லைட்டா தூங்குறேன்னு சொன்னேன். காலையில இருந்து எவ்வளவு வேலைன்னு உங்களுக்கே தெரியும் உள்ளத்த. அவ்வளோதே பார்த்துட்டு இருக்கேன். இந்த மனுஷன் வந்துட்டு என்ன நீ தூங்குறியா? நான் தான் தூங்குவேன், பாத்துடா பாரு, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு ஒரே வார்த்தையில சொன்னா அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வருது. அதான் சொல்லிட்டேன், நீங்களே பாத்துக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்க, நான் கிளம்புறேன். ஆமாடா, என்னடா பேசுற? அவளும் காலையில இருந்து சமையல் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி கொஞ்சம் தூங்குறேன்னு உன்கிட்ட சொல்றா. சொல்றதுல என்ன இருக்கு? ஏன் நீ பாத்துக்க கூடாதா?
மா பஸ் சொல்ற, நீ கேட்டுட்டு இருக்கியா? ஷப்பா பாத்துக்கிறேன்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் நான் தூங்குறேன் தான் சொன்னேன், முடியாதுன்னு தான் சொன்னேன். அப்புறம் பாத்துக்கிறேன்னு தான் சொல்றேன். அப்புறம் என்ன வந்துச்சு? இப்போ வெளியில வந்து காட்டு கத்து பிசாசு மாதிரி கத்திட்டு கிடக்கு.
ம் என்ன நான் பிசாசா? ஓ நான் பிசாசா? ஓ பிசாசுன்னு வேற என்ன சொல்வீங்களா நீங்க? இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலையும் சொல்லுவீங்க நீங்கெல்லாம்.
வாய் தவறி சொல்லிட்டேமா தாயே, தயவு செஞ்சு கத்தாத. அஞ்சு வாங்க கிளம்பலாம்.
இரு தம்பி கொஞ்ச நேரப்பா, இது ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுட்டு இருக்க, சத்த நேரம் இருங்க, அப்புறம் வந்து நான் எல்லாம் எடுத்து தாரேன். என்னால யாரும் நிக்க வேணாம், வெயிட் பண்ண வேணாம். அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கலாம் அத்தை. நான் இதுல ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, சரிங்களா? உங்க உங்க வேலையை நீங்க போய் பாருங்க. என்னால நீங்க ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? நான் இந்த கிளம்பிட்டேன் என்னோட அம்மா வீட்டுக்கு.
என்னம்மா நானும் அமைதியாகவே இருக்கேன், ஓவரா பேசிக்கிட்டு இருக்கா இல்லை என்னம்மான்னு கேட்டேன். காலையிலேருந்து வயல் வாய்க்கால்ல போயிட்டு எதுவும் களை பறிச்சியா? இல்லை நாற்று நடவு எதுவும் நட்டுட்டு வந்தியா? இல்லை கதிரெல்லாம் அறுத்து போட்டு வந்தியா? சொல்லுமா, என்ன வேலை பார்த்த? என்னம்மா வேலை பார்த்த?
வீட்டில் அந்த காய்கறி என்ன அதையும் உங்கள் அத்தைக்காரி நறுக்குனா அதை சமையல் பண்ணது உனக்கு பெரிய வேலையா? அந்த காலத்தில் என்னோட அம்மாலாம் குழந்தைங்களையும் தூக்கி கொண்டு வயல்காட்டில் வச்சுக்கிட்டு அதுகளுக்கு தொட்டில் ஆட்டி போட்டுக்கிட்டு விளையாடவும் வச்சுக்கிட்டு வேலை வெட்டியையும் பார்த்துக்கிட்டு அவ்வளோ இது பண்ணுவாங்க. சரியா? ஒரு நேரம் அவங்க ரெஸ்ட் எடுத்தது கிடையாது. நீ இந்த வீட்டில் அந்த வேலை பார்த்ததை பெருசாக சொல்லிட்டு இருக்க. என்னம்மா இல்லை என்னன்னு கேட்டேன். நானும் அமைதியா அமைதியாக கேட்டுட்டு இருந்தா ஓவரா பேசுற, போறேன் போறேன் போறேன்னு.
ஏங்க நீங்க பேசாம இருங்க. அவ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, அவள்கிட்ட போய் நீங்க பேசிக்கிட்டு இருக்கிய. ஏங்க பேசாம இருங்கங்க.
ஏலே போ உள்ள, இம்மா போய் புள்ளைய பாரு, சும்மா வந்து கத்திக்கிட்டு இருப்ப. அந்த காலத்தில் பார்த்த வேலையை விட இப்போ நீங்கள் பார்த்து கிழிச்சிட்டியா? போங்கம்மா. இப்போதான் பேசணும்னு நினச்சா என்ன வேணாலும் பேசலாம், ஒரு அளவு தான் பொறுமையாக மனுஷன் நிற்க முடியும். நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன், அந்த கற்று கத்திக்கிட்டு இருக்கா. போமா உள்ள, அருணு கூட்டிகிட்டு போடா. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க ரூமுக்குள்ளே. சும்மா வெளியில் வந்து எல்லாத்திட்டையும் பப்ளிக் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, பிரச்சனை பெருசாக தான் ஆகும். இந்தா நான் ஒன்று சொல்கிற மாதிரி இருக்குது, உங்கள் அத்தை ஒன்று சொல்கிற மாதிரி இருக்குது. அப்போ உன் புருஷன் மேலே உள்ள கோவத்தை விட எங்கள் மேலே தான் உனக்கு கோவம் அதிகமாகும். தேவையா சொல்லுமா, தேவையா? இதில் நான் உண்மையை தான் சொல்லிகிட்டு இருக்கேன், இதில் தப்பாக ஒன்றும் இல்லை. போமா, உங்களுக்குள்ளே பேசி எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கோங்க, பப்ளிக்காக கொண்டு வராதீங்க. போங்க போங்க. ஏய் கூட்டிகிட்டு போடா அந்த பிள்ளைய, போடா. அப்படின்னா நான் நின்று பார்த்து நிற்கிற, கூட்டிக்கிட்டு போங்கிறல்ல, போமா.
கொஞ்சமாவது உங்க பையனை என்ன இப்படி பேசுன, ஏன் இப்படி பேசுனேன்னு கேக்குறீங்களா? என்னதான் திட்டுறீங்களே தவிர அவரை யாருமே எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. என்னையே தான் திட்டுறீங்க. என்னமோ பண்ணுங்க. நான் பண்ணதான் உங்களுக்கு தப்பா தெரியுது. இவர் ஏதாவது பேசுறீங்களா திட்டுறீங்களா? இவர் இப்ப பேசுறது பண்றது எல்லாம் உங்களுக்கு தெரியாது. என்னென்ன பண்றாரு தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனா நான் ஒரு வார்த்தை சொன்னதை பிடிச்சிட்டு இப்படி பேசுறீங்க இல்ல? என்னோட சூழ்நிலை அவரை புரிஞ்சுக்கணும். அது அவரை புரிஞ்சுக்காம அவர் பேசுறது மட்டும் உங்களுக்கு பெருசா தெரியும். ஏன்னா அவர் உங்களோட பிள்ளை. ஏன்னா என் மேல தப்பு தான். இங்க வெளியில வந்து உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி சே யார்கிட்டயுமே சொல்லவும் கூடாது எதுவுமே, இனிமே எதுவுமே ஷேர் பண்ணவும் கூடாது. சே
என்னடா இதெல்லாம், என்ன இதெல்லாம்? போ உள்ள போ. ஷோ எல்லாம் என் தலை எழுத்து, என்ன சொல்றதுன்னே தெரியலப்பா. போடா முதல்ல. வந்துட்டான் தலையெழுத்து மூக்கெழுத்துன்ட்டு.
அஞ்சு இந்த சத்த நேரம் இருங்கம்மா, பொறுங்கம்மா, நான் அம்மா கொண்டு வரேன் அம்மா. ஆ சத்த நேரம் மட்டும் சரவணன் தம்பி, சத்த நேரம் மட்டும் இருங்கப்பா. இந்த எல்லாத்தையும் தூக்கு பொடியில் எடுத்து கொடுத்துட்றேன், நீங்கள் போய் வீட்டில் வச்சு சாப்பிடுங்க. ஆமாம், இங்கே நடக்கிற சண்டையில் ஏம்மா நீ வேற, எங்களுக்கு எதுவுமே வேண்டாம்மா.
என்ன மாஞ்சி பேசுற? உங்களுக்காகவே பார்த்து பார்த்து சமைச்சது வேண்டான்னா என்ன பேச்சு இதெல்லாம்?
சரி சீக்கிரமாவது எடுத்துகிட்டு வந்து கொடுமா, கொண்டு போட்டி அப்பா திட்டுவார் போல. நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி போ, சீக்கிரமாக எடுத்துகிட்டு வந்தாவது கொடு போ. ரொம்ப நேரம் ஆகாதடி, சத்த நேரம் மட்டும் இரு. எவ்வளோ நேரத்தில் ஆக போகுது? இந்த எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றுல போட்டு கொடுத்தேன்னா நீங்கள் வீட்டில் உட்காந்து அழகாக சாப்பிட்டுக்குவீல்ல, அதுக்கு தான் பார்த்தேன். இந்த சத்த நேரம் நில்லுங்க, எடுத்துகிட்டு வந்துடுறேன்.